தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார். இவ் இனிமையான மாலை பொழுதினில் இறைவனுக்கு பலி செலுத்த இவ்விடம் ஒன்று கூடி வந்துள்ள உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எமது அன்பிய குடும்பத்தின் பாதுகாவலராம் புனித சூசையப்பரின் திருவிழாவினை இன்று கொண்டாடும் நாம் சட்டங்களை கடைபிடிப்பது முக்கியமல்ல, இறைவனில் ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை இன்று சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம். உனக்கு பின் உன் மரபை தழைத்தோங்க செய்து அரியணையில் அமரச் செய்வேன் என்றும் தாவீதுக்கு நாத்தான் இறைவாக்குரைப்பதை முதல் வாசகத்திலும் இறை நம்பிக்கையில் ஆழமாக நிலைத்திருந்தால் தான் உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் எனும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கு வழங்கப்பட்டது. எனவே இரண்டாம் வாசகத்திலும் இஸ்ராயேலின் மகனாகிய ஜோசேப்புக்கு ஆண்டவர் ஆசி கூறியது பற்றி நற்செய்தியிலும் காண எனவே புனித சூசையப்பரிடம் காணப்பட்ட நேர்மையான விசுவாசம், நேர்மை, விசுவாசம் போன்ற பண்புகளை எம் வாழ்விலும் வளர்த்துக் கொள்வோம். மேலும் அவர் முன்மாதிரியான ஒரு தொழிலாளியாகவே எமது தொழில்துறைகளை அவரிடம் சமர்ப்பித்து தொழில் வளம் பெருகிட அவரிடம் மன்றாடுவோம். தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார். இவ் இனிமையான மாலை பொழுதினில் இறைவனுக்கு பலி செலுத்த இவ்விடம் ஒன்று கூடி வந்துள்ள உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எமது அன்பிய குடும்பத்தின் பாதுகாவலராம் புனித சூசையப்பரின் திருவிழாவினை இன்று கொண்டாடும் நாம் சட்டங்களை கடைபிடிப்பது முக்கியமல்ல, இறைவனில் ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை இன்று சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம். உனக்கு பின் உன் மரபை தழைத்தோங்க செய்து அரியணையில் அமரச் செய்வேன் என்றும் தாவீதுக்கு நாத்தான் இறைவாக்குரைப்பதை முதல் வாசகத்திலும் இறை நம்பிக்கையில் ஆழமாக நிலைத்திருந்தால் தான் உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கு வழங்கப்பட்டது. எனவே இரண்டாம் வாசகத்திலும் இஸ்ராயேலின் மகனாகிய ஜோசேப்புக்கு ஆண்டவர் ஆசி கூறியது பற்றி நற்செய்தியிலும் காணலாம். எனவே புனித சூசையப்பரிடம் காணப்பட்ட நேர்மையான விசுவாசம், நேர்மை, விசுவாசம் போன்ற பண்புகளை எம் வாழ்விலும் வளர்த்துக் கொள்வோம். மேலும் அவர் முன்மாதிரியான ஒரு தொழிலாளியாகவே எமது தொழில்துறைகளை அவரிடம் சமர்ப்பித்து தொழில் வளம் பெருகிட அவரிடம் மன்றாடுவோம்.
திரு அவை பாதுகாவலராக, தொழிலாளர்களின் பாதுகாவலராக, குடும்ப தலைவரின் பாதுகாவலராக இருக்கின்ற வேளைகளிலே, நாங்கள் இந்த புனிதருக்கு இன்று விழா எடுக்கின்ற வேளைகளிலே இவரிடத்திலே காணப்பட்ட அந்த உண்மையான நீதியான பண்புகள் எங்களுக்குள்ளும் உருவாகவும், இன்னுமாக அமைதியோடு தன்னலம் துறந்தவராக அவரிடத்தில் காணப்பட்ட அந்த உன்னத பண்புகளும் எங்களுக்குள்ளே விரிந்து கிடக்க இந்த பலி வழியாக மன்றாடுவோம். இன்னுமாக இந்த அன்பிய திருப்பலியிலே பங்கெடுக்க வந்திருக்கின்ற அன்பிய குடும்பங்களையும் ஏனைய அன்பியங்களிலிருந்து வந்தவர்களையும் அன்போடு வரவேற்கின்ற வேளைகளிலே இறைவன் ஒவ்வொருவராக ஆசீர்வதிக்கவும், இன்னும் சிலதமாக இந்த அன்பியங்களிலே நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் சிலவிதமாக மன்றாடுவோம். புனிதருடைய பரிந்துரை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்கவும், இன்னுமாக உலகில் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்காகவும் தொடர்ந்து மன்றாடி இந்த உன்னத கல்வாரி பலியிலே பங்கெடுப்போம். மன்னிப்பு கேட்போம்.